etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நம்ம இங்கே பேச இருக்கோம். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் 21ஆம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. இதில் மத்திய அரசு நிறைய மசோதாக்களை அறிமுகம் செய்ய இருக்கு. நேற்றைய தினம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுக எம்பிகளோட சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காரு. அது எதுக்காகனா, நாடாளுமன்றத்தில் எப்படியெல்லாம் பேசணும், என்னென்னலாம் கேட்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆலோசனை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி மற்றும் திட்டங்களை பற்றியெல்லாம் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் எம்பிகளுக்கு அறிவுரை பண்ணியிருக்காரு. மேலும் இது குறித்து எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்காரு. அது என்னன்னா,
மத்திய பாஜக அரசு மதவாதத்தை வளர்க்கிறது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவிக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், மத்திய பாஜக அரசின் 11 கால ஆண்டு என்பது மக்களின் உரிமையை நசுக்குவது, மாநில உரிமைகளை பறிப்பது, எங்கும் எதிலும் இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தை திணிப்பது, மதவாதத்தை வளர்ப்பது, முக்கியமாக தமிழ்நாட்டை வஞ்சிப்பது என நேஷனல் டைரக்டர்ஷிப் அரேஞ்ச்மெண்ட், அதாவது தேசிய சர்வாதிகார ஆட்சியை நடத்துவதாக தெரிகிறது. மக்களாட்சியின் குரலாக ஒலிக்கும் நமது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றம் மழைக்கால கூட்டத்தொடரில் மக்களின் உரிமைகளை பற்றி ஆகியவற்றை பாதுகாத்திட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேரில் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா திருவாரூர், திருவேலூர் மற்றும் நன்னிலம் பகுதிகளில் பரப்புரையை மேற்கொண்டார். இந்த இடத்துல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவில் வந்து உறுப்பினர்களே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க, அதனால தான் ஒரே அணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத பேரில் வீடு வீடாக போய் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 50 ஆண்டு கால பிரச்சனையாக இருந்த காவேரி பிரச்சனையை அதிமுக அரசு தான் தீர்த்து வச்சிச்சு, ஸோ அதிமுக தான் இதுக்கு வந்து தீர்ப்பு வாங்கி தந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் இவங்க வந்து இது அவங்க கூட இருக்காங்க, இது திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க ரொம்ப தொய்வடைஞ்சிட்டாங்க, மக்களுக்கான பணியே இல்லை, இது கம்யூனிஸ்ட் கட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. நேற்று ஜூலை 18 தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட்டது. இதை பற்றி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கார். அது என்னன்னா,
1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் மொழி அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. எனவே ஆண்டுதோறும் நவம்பர் முதல் நாளை நமது அண்டை மாநிலம் அரசுகளும் அம்மாநில மக்களும் மாநிலம் உருவான நாளாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி இருக்கின்றனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாட இயலாது. ஏனெனில் நிலப்பரப்பு அடிப்படையில் தமிழ்நாடு புதிதாக உருவான மாநிலம் அல்ல. தமிழ்நாட்டை மையமாக கொண்ட சென்னை மாகாணத்திற்கு பல பகுதிகளை நாம் அண்டை மாநிலங்களுக்கு இழக்க நேர்ந்துவிட்டது. எனவே இந்த நாள் நமக்கு இழப்பு ஏற்பட்ட நாளாகும்.
எனினும் தமிழர்கள் அதிகாரப்பூர்வமாக உரிமை நிலமாக எல்லை வரையறை பெற்றது.
என கூறியுள்ளார். நேற்றைக்கு தமிழ்நாட்டோட காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் MP TR பாலுவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்துருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து சாலைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அதை கொஞ்சம் மேம்படுத்தணும், அதுக்காக நீங்கள் வந்து விரைந்து செயல்படணும் அப்படின்னு வந்து கோரிக்கை மனுவை கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செய்தியாளரை சந்தித்த செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி வந்து ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க சாலைகள் பற்றி ஒரு சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். இதை சீக்கிரமே வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து சரி பண்ணி தரதா முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதைத் தொடர்ந்து காமராஜரை பற்றிய ஒரு சில கேள்விகளை வந்து இப்போ செய்தியாளர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க அது முடிஞ்சிருச்சு, அந்த பிரச்சனை இது வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு, இதோட நேரத்தோட இது முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. 2024 மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டுச்சு. இதில் காங்கிரஸ் தான் பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்பாக இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் வந்து இந்த பிஜேபியை வீழ்த்தியே தீருவோம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஆம் ஆத்மியும் இதில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இது ஆலோசனை கூட்டங்கள் நிறைய நடந்துச்சு, பிரச்சாரங்கள்லாம் கூட ஒரு சில இடங்களில் ஒன்றா போய் பண்ணாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் கூட ஒரு சேர பார்த்தீங்கன்னா கருத்தியலை வந்து சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியிலேருந்து வெளியேறதா அந்த கட்சியோட தலைமை பொதுச் செயலாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அக்கட்சியோட மூத்த நிர்வாகி சஞ்சய் சிங் கிட்ட கேட்டப்ப என்ன சொன்னார்னா, எங்கள் கட்சியோட தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக முடிவெடுத்திருக்காரு. இந்த முடிவுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் கேட்போம், இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவர் சொன்னதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக சென்னை ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருந்த KR Sriram அவர்கள் ராஜஸ்தானுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாரு. இதுக்காக ஹைகோர்ட் சார்பில் வழி அனுப்பு விழா, அதாவது ஃபேர்வெல் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடியிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
புகழ்மிக்க சென்னை ஹைகோர்ட்டின் தலைமை நீதிபதியாக பதவி வகித்ததில் பெருமை கொள்வதாகவும், சென்னை ஹைகோர்ட்டில் 9 மாத பதவி காலத்தில் அதிக அளவு கற்றுக்கொண்டதுள்ளதாகவும் முழு திருப்தியுடன் விடைபெறுகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சென்னை ஹைகோர்ட்டில் ஏராளமான பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கின்றனர். மேலும் சென்னை ஹைகோர்ட்டில் ஏராளமான பெண் வழக்கறிஞர்கள் ஆஜராகின்றனர். அதேபோல் ஏராளமான பெண்களும் வழக்கறிஞர்களாக பதிவு செய்கின்றனர். தமிழ்நாடு நீதித்துறையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 213 நீதிபதிகளில் 130 நீதிபதிகள் பெண்கள். இதற்கு மாநிலத்தை பாராட்டுவதாக கூறி கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று குறளை குறிப்பிட்டுள்ளார்.
இது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த ஃபங்க்ஷனில் தமிழ்நாடு பார் கவுன்சில் பீப்புள்ஸ், அப்புறம் புதுச்சேரியில் இருக்க பார் கவுன்சில் பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கலந்துருக்காங்க. அடுத்தபடியாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்றதுக்கப்புறம் நிறைய அதிரடியான முடிவுகள் எடுக்கப்படுறதா சொல்லப்படுது. இதில் முக்கியமாக சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருந்த இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டுக்காரங்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் நாடு கடத்தல் பண்ணுறது வந்து நடந்துக்கிட்டு இருக்கதா வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக இந்தியர்களோட கையில் விலங்க மாட்டி நாடு கடத்தல் பண்ணதா ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. இது ரொம்ப பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருந்துச்சு. அதை தாண்டி ஜனவரி 20லேருந்து ஜூலை 15 வரைக்கும் 1563 இந்தியர்களை வந்து நாடு கடத்தல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்தியர்களை கமர்ஷியல் ஃப்ளைட்ஸ் வழியாக நாடு கடத்தல் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அதை தாண்டி மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15,000 இந்தியர்களை வந்து நாடு கடத்தல் பண்ணதாகவும் வெளியேற்றதாகவும் சொல்லப்படுது. அடுத்தபடியாக மும்பையில் மராட்டிய மாநிலத்தில் தானாவே அப்படிங்கிற ஒரு ஊரில் என்ன நடந்திருக்குன்னா, விஷால் நாவடே அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் வந்து இது மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் கிளர்க்காக வேலை பார்க்குறேன். அங்கே வந்து கிளர்க்கு போஸ்டிங் ஒன்று ஒன்று ஃப்ரீயாக இருக்குது. அதே மாதிரி டிக்கெட் செக்கர் வேலையும் ஃப்ரீயாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்னால் வேலை தருவாங்க, நான் பேசினா வந்துட்டு கொஞ்ச நாளில் வேலை போட்டு தந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட 23 லட்ச ரூபாயை மோசடி பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வேலையும் கேட்டிருக்காங்க, இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு இந்த விஷால் நாவடா அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு அந்த பணம் கொடுத்த நபரை வந்து மிரட்டியிருக்காரு. இது மாதிரி வந்து பணத்தெல்லாம் திருப்பி கேட்கக்கூடாது, கேட்டால் உன்னை வந்து நான் இவங்க 2 பேரையும் வச்சு அடித்து கொன்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டியிருக்காரு. இதை தொடர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, காவல்துறையில் போயிட்டு இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நீங்கள் என்னோடய பணத்தை மோசடி பண்ணிட்டாங்க, என் பணத்தை கொஞ்சம் திருப்பி வாங்கித்தாங்க எப்படியாவது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலையும் பார்க்கலையாமா. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபல மோசடி மன்னனாக இருந்திருக்காரு அந்த ஏரியாக்குள்ளே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச பிஜ்னோர் மாவட்டம், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் சர்க்கரை ஆலை ஒன்று இயங்கிட்டு வந்திருக்கு. அதில் கலவை தொட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் 4 ஊழியர்கள் உள்ளே விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அங்கே அந்த தகவல் அறிஞ்சு அங்கே வேலை செய்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா தீயணைப்பு வீரர்களுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணிட்டாங்க. தீயணைப்பு வீரர்கள் வந்தோடனே அவங்கள எப்படியோ போராடி காப்பாற்றிட்டாங்க. அப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனதுக்கப்புறம் டாக்டர் அவங்க 4 பேர்த்தையும் பரிசோதித்து இதில் 3 பேர் இறந்துட்டாங்க, ஒருத்தரோட நிலைமையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தினம்தோறும் இது போன்ற நாளிதழ் செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.